பல் இழிக்கிறது பாஜகவின் தமிழ் பற்று. ஆமா, இப்ப வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதயம் பலவீனமானவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த செய்தியை பார்க்காமல் தவிர்ப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஏன்னா அப்படி எனக்கே பார்த்தோன்னு நெஞ்சு வலிச்சிருச்சு, பக்குன்னுச்சு. ஏன்னா பாஜக போடுறது எல்லாமே வேஷம், அது நமக்கு தெரியும். இவங்க வந்து தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் நாட்டிற்கு, தமிழ் கடவுளுக்கு எல்லோருக்குமே விரோதியானவர்கள் பாஜக. அது நமக்கு நல்லா தெரியும். அதை நிரூபித்திருக்கிறது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூல் மூலம் பெறப்பட்ட ஒரு செய்தி. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? சமஸ்கிருதத்துக்கு இவர்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி சார், அதான் நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே பழசு, இது புதுசு, இன்னைக்கு வந்தது. இப்ப இன்னைக்கு வந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வந்த செய்தி. சமஸ்கிருதத்திற்கு இவர்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி எவ்வளவு, தமிழுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துல ஏதாவது புடிச்சுக்கிடுங்க, தலை கிருன்னு சுத்திரும். ஆமா, இவர்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுவது மட்டுமல்ல, இன்னும் சில முக்கியமான செய்திகள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்த நீட்டு, எப்பா இனிமேல் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிடாதீங்கப்பா. நீங்க ஆஸ்பத்திரிக்கு போறதா இருந்தா நீட்டு எழுதி பாஸ் ஆன டாக்டரா இருந்தா அந்த பக்கம் போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா காசு கொடுத்து துட்டு கொடுத்து மார்க்கை மாத்தி ஃபெயிலா போன பையனையெல்லாம் பாஸ் ஆக வச்சு தொண்ணூறு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் அப்படியே மாறும். நீங்க முட்டை மார்க் எடுத்திருந்தா கூட உங்களுக்கு வந்து நிறைய மார்க் போட்டு விட்டுருவானுங்க. அப்படி மாட்டிருக்கானுங்க வட இந்தியால மாட்டி. அந்த ஊழல், மெகா ஊழலும் இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. அதை பத்தி நம்ம பேசணும். இந்த வீடியோவில் விரிவாக பேசுவோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, கடந்த பத்து ஆண்டுகளில் சமஸ்கிருத மொழிக்கு ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதியானது இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். எவ்வளவுங்க? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் யாருக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க? சமஸ்கிருதத்துக்கு மட்டும். அப்புறம் சார், அப்ப தமிழுக்கு நிதி ஒதுக்கலையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒதுக்கி இருக்காங்க. அதுக்கு எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய். நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய். பரவாயில்லையா சார், தமிழுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்களா? Very sorry very sorry very sorry, wait பண்ணுங்க. இது வந்து தமிழுக்கு மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டதில்ல. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட எல்லா மொழிகளுக்கும் இன்ன பிற செம்மொழிகள், இந்தியாவுல செம்மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்கு இல்லையா, அந்த மொழிகள் எல்லாவற்றிற்கும் சேர்த்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட காசு நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஆறு கோடி. சமஸ்கிருதத்துக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று கோடி. எவ்வளவு மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு, எவ்வளவு வித்தியாசம் பாருங்க, எத்தனை மடங்கு வித்தியாசம் பாருங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து வெறும் அஞ்சு சதவீதத்திற்கும் குறைவாகத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தமிழுக்கு நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். மற்ற எல்லா மொழிகளையும் சேர்த்தா கூட அதை விட பதினேழு மடங்கு அதிகமாக என்ன செய்யறாங்க, சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசு.
sanskrit எத்தனை பேர் பேசுறான் இந்தியால? இருபத்தி நாலாயிரத்தி சொச்சம் பேருக்கு sanskrit தெரியும். வெறும் இருபத்தி நாலாயிரத்தி சொச்சம் பேர் அவ்வளவுக்கு தான் தெரியும் sanskrit அப்படிங்கிற ஒரு மொழிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறது பாஜக. ஆனால் உலகம் முழுவதும் பரவி வாழும் பத்து கோடிக்கும் அதிகமான மக்களை கொண்ட உலகின் மூத்த மொழியான செம்மொழியான தமிழ் மொழிக்கு இவர்கள் ஒதுக்கீடு செய்திருப்பது வெறும் சொற்ப காசு அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் அங்க வந்து என்ன செய்றாங்க, வெற்றிவேல் வீரவேல்னு முருகனை கையில் எடுத்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் ஏமாற்ற வஞ்சிக்க பார்க்கிறார்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியினர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தொடர்ச்சியா நான் அதான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், நீங்க வந்து தமிழ் கடவுள் முருகனை கையில் எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீட்டினால் நீட் தேர்வினால் பாதிக்கப்படக்கூடிய பிள்ளைகளில் பெருவாரியான பிள்ளைகள் ஹிந்து பிள்ளைங்க தானே தமிழ்நாட்டுல. அப்ப அந்த ஹிந்து பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அளவிலாவது அதை பத்தி யோசிக்கலாமே. நான் பலமுறை கேட்டிருப்பேன். இன்னைக்கு அடுத்த மெகா ஊழல் அம்பலப்பட்டு நிற்கிறது. வட இந்தியாவில் குஜராத், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் நீட்டில பெரும் முறைகேடு நடக்கிறது என்பது நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய செய்தி. இப்ப நேற்று ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்க. அவன் எப்படி கைது பண்ணியிருக்காங்கன்னா, அவன்கிட்ட போய் பெற்றோர்கள் மாதிரி எங்க பிள்ளைங்க நீட்டு தேர்வு எழுதியிருக்காங்க, அவங்க பாஸ் ஆவாங்களான்னு தெரியல, அவங்களுக்கு நிறைய மார்க் வர்ற மாதிரி பண்ணணும், பண்ணிருவியா அப்படின்னு ஒருத்தன் கேக்குறாங்க. ரிசல்ட் வர்றதுக்கு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி, எவ்வளவுங்க ரிசல்ட் வெளியாவதற்கு ஆறு மணி நேரத்திற்கு முன்பு உங்க பிள்ளையோட மார்க் வேறையா வரும், அதுக்கு நான் கேரண்டி. சரி, எவ்வளவு வேணும்? ஒரு பிள்ளைக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் வேணும். எவ்வளவு? தொண்ணூறு லட்சம். அட பாவிகளா, டேய் நாசமா போவீங்கடா, நல்லா இருப்பீங்களாடா நீங்கெல்லாம்? வயிறு எரிஞ்சு சொல்றேன். என்னடா சொன்னீங்க நீங்கெல்லாம்? இந்த சங்கி பயல்கள்லாம் என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏழை எளிய மாணவர்கள் போறாங்க, கல்வி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நீட்டு வருவதற்கு முன்பாக என்ன இருந்துச்சு? நீட்டு வருவதற்கு முன்பாக சாதாரண அரசு பள்ளி பிள்ளைகள் கூட மருத்துவரானார்கள். இப்ப நீட்டு கோச்சிங் எக்ஸாமுக்கே அவன் பல கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அது இல்லாம அப்படி கோச்சிங் எக்ஸாம் செலவு பண்ணி படித்து பாஸ் ஆனாலும் டாக்டர் சீட்டு கிடைக்காது. அதையும் தாண்டி வேணும்னா மார்க்ல உனக்கு நான் என்ன செய்றேன், அட்ஜஸ்ட் பண்ணி தர்றேன். ஆனா நீ என்ன செய்யணும், தொண்ணூறு லட்சம். அப்ப தொண்ணூறு லட்சம் ரூபாய் கொடுத்து ஃபெயிலா போன ஒரு மாணவன் என்ன ஆவான், டாக்டர் பரீட்சைக்கு உள்ள போயிருவான். உள்ளபடியே மாங்கு மாங்குன்னு படிச்ச எங்க வீட்டு பிள்ளை அனிதா தற்கொலை பண்ணி சாகும். கண்ணீர் வருதுங்க உள்ளபடியே. ஆனா இந்த ஆளுநர் ஆர் என் ரவி என்ன சொல்லுவாரு? யாரு செத்தாலும் அதை பத்தி கவலை இல்லை, யார் செத்தாலும் நீட்டுக்கு விலக்கு கிடையாது. அப்போ நல்லா படிச்ச எங்க வீட்டு பிள்ளைங்க சாகுது, அதுக்கு ஹிந்துன்னு அல்றதுக்கு இந்த நாட்டுல ஒரு நாதி இல்ல. அது தமிழ் பிள்ளைங்க தானேன்னு அந்த பிள்ளைங்க மேல இரக்கம் காட்டுறதுக்கு பாஜகவுக்கு மனம் இல்லை. ஆனா முருகனை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ் கடவுள் என்று சொல்லி அதுல கேவலமா ஒரு அரசியலை பண்ணி அதுல ஆதாயம் தேட முயற்சிக்கிறார். நீங்க கல்வியாளர்கள் சிலர் வந்து கொடுத்த பேட்டியை பார்த்தேன். அவங்கெல்லாம் தொடக்க காலகட்டத்தில் நீட்டை ஆதரித்தவர்கள். அதுல ஒரு கல்வியாளர் சொல்லுகிறார். அந்த கல்வியாளர் சொல்ற செய்தியை கேட்டு உள்ளபடி நான் அதிர்ந்து போனேன். அந்த கல்வியாளர்கள் சொல்லுகிறார்கள், குஜராத்ல ராஜஸ்தான்ல எல்லாம் பிசிக்ஸ் இதுல எல்லாம் பயாலஜி ஏங்க பதினேழு மார்க், பத்தொன்பது மார்க், இருபது மார்க் எடுக்காங்க ஒரு பையன். ஆனா நீட்டுல அவன் வந்து டாப் ரேங்க்ல வர்றான். பன்னெண்டாம் வகுப்புல ஃபெயிலு, பன்னெண்டாம் வகுப்புல அறிவியல் பாடத்தில் ஃபெயிலா போற ஒரு வட இந்திய மாணவன் நீட் எக்ஸாம்ல டாப் டென்ல ஒருத்தனா வர்றான். எப்படி முடியும்? இது எப்படி நடக்கும்? இது சாத்தியமா? அப்ப இது எவ்வளவு பெரிய முறைகேடு நடக்குது, எவ்வளவு பெரிய ஃப்ராடு நடக்குது இதுல. அப்ப இதையெல்லாம் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு கேட்டிருக்கிறார். நீட் என்பது, நான் தொடர்ச்சியா சொல்றேன், நீட் என்பதே தகுதியற்ற மருத்துவர்களை உருவாக்கும் ஒரு தேர்வு அப்படின்னு. நான் தான் முதல்ல இருந்து அந்த டேட்டாவை சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல இருந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு ஏதோ பெருமையா தேடிக்கிறதா நீங்க நினைக்காதீங்க. பணிவோடு அதே சமயத்தில் சரியான திசை வழி போக்கில் உங்கள் பிள்ளை தமிழ் கேள்வியினுடைய சொந்தங்கள் ஒவ்வொருவருக்குமான வெற்றியா அதை நான் பாக்குறேன். தொடக்கத்திலேருந்து இதை நான் வந்து பேசுறேன். என்ன சொல்றேன், பதிமூணு லட்சம் பேர் பாசுன்னு நீ சொல்ற நீட்டுல இருக்கிற சீட்டு ஒரு லட்சம். ஒரு லட்சம் சீட்டுக்கு நீ பதிமூணு லட்சம் பேரை பாசுன்னு சொன்னேன்னா எப்படி? பதிமூணு லட்சம் பேர் எலிஜிபிள். அந்த ஒரு லட்சம் சீட்ல ஐம்பதாயிரம் சீட்டு கவர்மெண்ட் சீட்டு. அந்த ஐம்பதாயிரத்துல இந்த பதிமூணு லட்சம் பேர் பாசுன்னு சொல்றேன்ல, அதுல டாப் பிப்டி தௌசண்ட் அதுல போயிடுவான். மீதி பன்னெண்டரை லட்சம் பேர்ல இந்த ஐம்பதாயிரம் சீட்டுக்கு இந்த பன்னெண்டரை லட்சம் பேரும் எலிஜிபிள். அப்ப எவன் அதிக காசு கொடுக்கானோ அவன் உள்ள போவான். இந்த பன்னெண்டரை லட்சம் பேர்ல கடைசியா ஒருத்தன் கிடப்பான், அவன் உள்ள போயிடுவான் காசு கொடுத்து. அரை பர்சன்டேஜ், அரை மார்க்ல அரசு சீட்டு வாங்க முடியாத ஒரு மாணவி வெளியில நிப்பா. அவளுக்கு தனியார் கல்லூரியில பணம் கட்டி சேர காசு இருக்காது. That means எண்பது மார்க் எடுத்த ஒரு மாணவி வெளியில இருப்பா, பதினேழு பதினஞ்சு மார்க் எடுத்த ஒரு மாணவன் உள்ள போயிடுவான். இது மோசமான சிஸ்டம், இது தரமற்ற மருத்துவர்களை உருவாக்குகிறது அப்படின்னு நான் அடிச்சு சொன்னேன். இன்றைக்கு அது மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் மடை மாற்றுவதற்கு எந்த பிரச்சனை எல்லாம், நீட்டினால் மாணவர்கள், நம்ம வீட்டு பிள்ளைகள், ஹிந்து பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், இதை மடை மாற்றணும். ஜிஎஸ்டியால் ஹிந்து வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள், இதை மடை மாற்றணும். அநியாய வரி உயர்வால் பெட்ரோல், டீசல், கேஸ் விலையேற்றத்தால் ஹிந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இதை மடை மாற்றணும். தமிழுக்கு நிதியே ஒதுக்கப்படுவதில்லை ஒன்றிய பாஜக அரசால், இதை மடை மாற்றணும். இதெல்லாம் மடை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்? உங்களை எப்படி ஏமாத்துறது? சாமியை தூக்கி வச்சிடறது. கேட்டா திராவிடம் தான் வந்து என்ன செஞ்சது, கெடுத்துச்சு. நீங்க இந்த இந்த பிரச்சனையை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கையில் எடுத்த சில இவங்க இவங்க கொண்டாடக்கூடிய சில தலைவருடைய வாதத்தை நான் வைக்கிறேன். ஏதோ பெரியார் வந்தார், பெரியார் தான் திராவிடம்னு சொன்னார், சீரழிச்சார் இருக்கிறாங்களா, அப்படிலாம் இல்ல. அதற்கு முன்பாக இருந்தே இந்த திராவிட தத்துவம் அப்படிங்கிறது இங்க இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ராமநாதபுரம் சமஸ்தானத்துல ஒரு வழக்கு. ராமநாதபுரம் சமஸ்தான ராஜா அப்ப இருந்தவருக்கு குழந்தை இல்லை. அப்ப அவர் என்ன பண்றாரு, இறந்து போயிடுறாரு.
கிழவன் சேதுபதி, அவர் இறந்துடுறாரு. அவர் என்ன பண்றாரு, அவர் இறந்த பிறகு அவருடைய மனைவி ராணி அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஆண் வாரிசை தத்தெடுக்கிறாங்க. முத்துராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஆண் வாரிசை தத்தெடுக்கிறார்கள். தத்தெடுத்து அந்த ஆண் வாரிசு வளர்ந்து கொஞ்ச நாள்ல வரும்போதே மகாராணியாரும் இறந்து போகிறார். இப்ப மகாராணி இறந்துட்டாங்க. இப்போ அடுத்தது முடிசூடணும். யாரு? அவங்க தத்தெடுத்த வாரிசு முத்துராமலிங்கம் முடிசூடணும். இப்ப பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒரு சட்டம் போடுது. என்ன சட்டம் போடுது? ஆண் வாரிசு இல்லாத ராஜா இறந்து போயிட்டாருன்னா இந்தியால ராஜா, பாளையக்காரர்கள், சமஸ்தானங்கள், ஜமீன்தார்கள் இவர்கள் இறந்து போய்விட்டால் அந்த சொத்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்கான். இங்க வாரிசு இருக்கு, பட் தத்தெடுத்த வாரிசு, இது செல்லாது, தத்தெடுத்தது செல்லாது அப்படின்னு பிரிட்டிஷ் அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டரு இங்க இருக்கக்கூடிய சென்னை ராஜதானி கோர்ட்ல ஒரு வழக்கு போடுறாரு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்றாரு, அதெல்லாம் செல்லும், அவர் தான் ராஜான்ட்டாங்க. இப்ப சில பார்ப்பனர்கள் போய் ஐடியா கொடுக்குறான் பிரிட்டிஷ்காரனுக்கு. என்ன சொல்றான், இந்த பாரு, ஹிந்து சட்டத்தின்படி கணவன் இறந்த பிறகு ஒரு மனைவி ஒரு குழந்தையை தத்தெடுப்பதற்கு ஹிந்து சட்டத்தில் எங்கேயும் அனுமதிக்கப்படவில்லை. ஸ்மிருதிகள், ஸ்மிருதி ஸ்ருதி எல்லாம் சொல்றோம்ல, மனுஸ்மிருதி, அந்த மாதிரி ஸ்மிருதி ஸ்ருதி, எழுதப்பட்டது சொல்லப்பட்டது, ஸ்மிருதி ஸ்ருதி, இந்த ஸ்மிருதி ஸ்ருதி எல்லாம் மேற்கோள் காட்டி பாரு, இவங்களுக்கு கணவன் இறந்த பிறகு ஒரு ஆண் வாரிசை தத்தெடுக்கும் உரிமை ஒரு பெண்ணுக்கு ஹிந்து சட்டப்படி கிடையாது அப்படின்னு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, திருப்பி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் லண்டன் பிரிவி கோர்ட்டுக்கு அப்பீல் போகுது. அங்க போய் நீ அங்க வா, இந்த சொத்து எங்களுக்குங்கிறான். லண்டன் பிரிவி கோர்ட்ல போய் வாதிடுகிறார்கள். யாரு? சமஸ்தானத்தின் சார்பில், ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் சார்பில் லண்டன் பிரிவி கோர்ட்டுல வழக்கறிஞர்கள் வாதிட்டார்கள். என்ன வாதம் வச்சாங்க தெரியுமா? இந்த பாரு, அவன் சொல்றது கரெக்டு, ஆனா அந்த சட்டம் அவனுக்கு, ஸ்கூல் ஆஃப் ஆரியன் லா, ஆரியர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும், எங்களுடைய சட்டம் ஸ்கூல் ஆஃப் திராவிடியன் லா, திராவிட சட்டம் எங்களுடையது, அவர்களுடையது ஆரிய சட்டம், அவனுக்கு அது பொருந்தும். நாங்கள் திராவிடர்கள், அவர்கள் ஆரியர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய மனுஸ்மிருதியோ இன்னப்பட ஸ்மிருதியோ ஸ்ருதியோ எதுவுமே யாருக்கு பொருந்தாது, எங்களுக்கு பொருந்தாது. எங்கள் சட்டப்படி கணவனை இழந்தாலும் ஒரு பெண் யார குழந்தைய தத்தெடுப்பதற்கு உரிமை உண்டுன்னு வாதிட்டு வென்று அந்த வழக்கில் வந்தார்கள் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்தவர்கள். இது ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நடந்துச்சு. அப்ப அப்பத்திலே இருந்து தமிழ்நாட்டுல திராவிடம் அப்படிங்கிற அந்த ஐடியாலஜி, அந்த தத்துவம், அந்த சித்தாந்தம் இங்கே வலுவாக நின்றிருக்கிறது. பிரிட்டிஷாரையே எதிர்த்து வழக்காடி வென்றிருக்கிறது. இன்னைக்கு பாஜக வந்து திடீர்னு உடைதான் உருளுதாங்கிற மாதிரி தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை மடைமாற்றுவதற்கு, திசை மாற்றுவதற்கு, தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு, இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு யாரு ஒன்றிய அரசு நோக்கி இந்த இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்டக்கூடாது என்பதற்காக தப்பித்துக் கொள்வதற்காக மதத்தை கையில் எடுத்து மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். நாம் முன்னை விட இன்னும் அதிகமாக என்ன செய்யணும், உஷாரா இருக்கணும், தெளிவா இருக்கணும், பாஜகவிடம் ஏமாந்து விடக்கூடாது என்பதை உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.